ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பொடுகு dandruff பிரச்சனை இப்போ எல்லாருக்குமே இருக்குது. அதுக்கான சில சிம்பிள் ரெமெடிஸ் தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீட்டில் இருக்க திங்ஸை வச்சு நம்ம எப்படி வந்து டேண்ட்ரஃபை கம்ப்ளீட்டாக நீக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு என்ன ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்ன அப்படின்னா, தேங்காய் எண்ணெய், கற்பூரம். தேங்காய் எண்ணெய் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ஹீட் ஆக்கக்கூடாது. அப்படியே மிதமான சூட்டில் வச்சு அதில் கற்பூரத்தை போட்டுடணும். அந்த கற்பூரம் கலந்த ஆயிலை உச்சந்தலையில் வச்சு நல்லா அப்படியே மசாஜ் பண்ணுங்கள். ஒரு 30 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு தலை குளிச்சிங்க அப்படின்னா ஒரு ரெகுலராக ஒரு 2 வீக்ஸ் பண்ணும் போதே உங்களுக்கு அது டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும். தென் ஆப்பிள் சைடர் வினிகர். இப்போ அந்த ஆப்பிள் சைடர் வினிகர் வந்து உங்களுக்கு எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே கிடைக்கும். ப்ளஸ் தண்ணீர் ரெண்டையுமே ஈக்குவல் அளவில் எடுத்துக்கணும். 1:1 ரேஷியோவில் எடுத்துட்டு நல்லா ஃபஸ்ட்டு ஷாம்பு போட்டு தலையை நல்லா அலசினதுக்கு அப்புறமா இந்த apple cider vinegar and then தண்ணீர் அந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வச்சு முடியை அலசுனீங்க அப்படின்னாலும் dandruff பிரச்சனை தீந்துடும். கற்றாழை ஜெல்லு, அந்த கற்றாழையை நல்லா கீறி உள்ளே இருக்க ஜெல்லை எடுத்து உச்சந்தலையில் நல்லா ஒரு 20 மினிட்ஸ் அப்படியே மசாஜ் பண்ணிவிட்டு விட்டுட்டு நீங்கள் உங்கள் ஹேர் வாஷ் பண்ணிங்க அப்படின்னாலுமே பொடுகு பிரச்சனை தீந்துடும். வேப்பெண்ணெயை எடுத்து அதை சூடு பண்ணணும்னு கூட கிடையாது. உச்சந்தலையில் நல்லா இந்த ஸ்கேல்பில் படுற மாதிரி நல்லா தேய்ச்சி ஒரு 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிங்க அப்படின்னா dandruff பிரச்சனை தீந்துடும். தென் ரொம்ப ஈஸியஸ்ட் டிப்ஸ் என்னென்னா தயிர். தயிர் இருக்கு இல்லையா, அதை அப்படியே இந்த ஹேரில் வந்து ஒரு மாஸ்க் மாதிரி போட்டுட்டு நல்லா அப்ளை பண்ணிவிட்டு தென் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுங்கள். இன்னொரு இது என்ன அப்படின்னா வெந்தய பேஸ்ட். நைட்டே வெந்தயத்தை ஊற வச்சிடணும். அதை காலையில் எழுந்து நல்லா அரைச்சி தலையில் அப்படியே நல்லா அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் விட்டுட்டு ஹேர் வாஷ் பண்ணிங்க அப்படின்னாலும் dandruff பிரச்சனை இருக்காது. இதில் பார்த்தீங்கன்னா நான் தயிர் மாஸ்க்கும் சொல்லியிருப்பேன், வெந்தயமும் சொல்லியிருப்பேன். இந்த தயிரில் அந்த வெந்தயம் அரைச்சோம் இல்லையா, அதை கலந்து மிக்ஸ் பண்ணினாலும் உங்களுக்கு அந்த dandruff பிரச்சனையும் போயிடும், ஹேர் க்ரோத்தும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.